இன்று முற்பகல் பதினோரு மணி அளவில் அலுவல் ஆய்வுக்குழுவானது சட்டப்பேரவைத் தலைவர் அறையில் நடைபெற்றது. எல்லா கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஏகமனதாக ஒரு முடிவெடுத்து வருகிற ஒன்பது பத்து ஆகிய இரு தினங்களில் சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடைபெறும் என்பதை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. முதல் நாள் அரசின நம்முடைய கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்வார்கள். அன்றைய தினமே அரசினார் தனி தீர்மானம் மதுரை மாவட்டத்தில் மத்திய அரசால் கொண்டு வரப்பட இருக்கின்ற ஒரு டங்ஸ்டன் அந்த சுரங்க கனிம சுரங்கத்தினுடைய அனுமதி மாநில அரசுக்கு மாநில அரசு அனுமதி பெறாமல் வழங்கியதை அரசினார் தனி தீர்மானமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே கொண்டு வருகின்றார்கள். அதை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த தனி தீர்மானமும் முதல் நாள் நடைபெறும். இரண்டாவது நாள் விவாதம் நடைபெற்று பல மசோதாக்கள் நிறைவேற்றப்படும். அதுபோல கூடுதல் செலவினங்களுக்கான அந்த மானிய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
கேள்வி நேரங்கள்.
கேள்வி நேரம் ரெண்டு நாளும் உண்டு.
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி.
அதாவது இன்று காலை பதினோரு மணி அளவில் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் மாண்புமிகு சபாநாயகர் அறையில் வைத்து நடைபெற்றது. அனைத்து கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஏகமனதாக முடிவெடுத்ததின்படி வருகிற ஒன்பது பத்து ஆகிய இரண்டு தினங்களில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது. இரண்டு நாட்களும் கேள்வி பதில் உண்டு. முதல் நாள் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். அன்றைய தினமே அரசினர் சட்ட முன்னோடியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மதுரை மாவட்டத்தில் மத்திய அரசால் மாநில அரசினுடைய அனுமதியின்றி அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த டங்ஸ்டன் கனிமம் எடுக்கின்ற உரிமையை ரத்து செய்வதற்காக தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அதில் மாமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் தெரிவித்தவங்க அதுவும் ஏகமனதாக நிறைவேற்றப்படும் நம்புறாங்க எல்லாரும். நன்றி.